Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 12ஆம் வகுப்பு இயற்பியல் அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல் பாடத்துலேருந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. இப்போ நம்ம பார்க்க போகிறது புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். முதல் 10 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள். ஒரு ஒரு கேள்விக்கும் 2 மதிப்பெண்கள், மொத்தம் 20 மதிப்பெண்கள் வரும். ஒன்றாவது கேள்வி பாருங்கள், போரணு மாதிரியின் கருதுகோளை கூறுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது என்னவோ அது கரெக்டாக பார்த்து எழுதுங்க. இரண்டாவது கேள்வி, கிளர்வு ஆற்றல் என்றால் என்ன? இது அடிக்கடி கேட்குற கொஸ்டின் பரீட்சையில். ஒரு ஒரு கேள்விகளையும் நல்லா படித்து பாருங்கள். அடுத்து அதுக்கான பதில் சரியாக இருக்கான்னு பாருங்கள். நாலாவது கேள்வி பாருங்கள், ஐசோடோப் என்றால் என்ன? அதற்கு எடுத்துக்காட்டு ஒன்று தருக அப்படின்னு கேட்டால் எடுத்துக்காட்டு கொடுங்க. ஐசோடோப் ஐசோபார் வந்து குழப்பிக்காதுங்க, ரெண்டு வேறு வேறு கேள்விகள், கன்ஃபியூஸ் பண்ணிக்காமல் கரெக்டாக எழுதுங்க. அதுக்கான வாய்ப்பாடு சமன்பாடெல்லாம் கரெக்டாக படிச்சுட்டு போயிருங்க. அடர்த்தி, நிறை அதோடதெல்லாம். நம்ம 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள மாணவர்களுக்கு எல்லாத்துக்குமே பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இப்போ 12ஆம் வகுப்பு இயற்பியலில் தான் அணு மற்றும் அணுக்கரு பாடத்துல இருந்து 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் போட்டுட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த பாடத்துக்கான 1 மதிப்பெண் வினாக்கள்லாம் போட்டுட்டோம். பார்க்காம இருக்கீங்கன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். 10 கேள்விகள் பார்த்தாச்சு. அடுத்து 3 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டோம். 10 கேள்விகள் நீங்கள் எழுதணும். மொத்தம் 30 மதிப்பெண்கள் உங்களுக்கு போடும். 12வது கேள்வி பாருங்க, போர் அணு மாதிரியில் நிலை மாற்றங்களின் அதிர்வெண் பின்வரும் சமன்பாட்டினால் அறியப்படுகிறது. அந்த பாக்ஸ் போட்டு எழுதுங்க. அதுக்கான ஃபார்முலாஸ்லாம் போட்டு கேள்விகளை எழுதுங்க. சும்மா இருக்கும்போது கேள்விகளை எழுதி எழுதி பாருங்க, பதில்களெல்லாம் பார்த்து. நம்மக்கிட்ட பயிற்சிவினாக்கள் கூட இருக்குது, அதையும் நீங்கள் டெஸ்ட் மாதிரி எழுதி பார்த்துக்கலாம். எழுதி பார்த்துட்டு அதுக்கான விடை சரியாக எழுதிருக்கீங்களான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டு பேருக்குமே தான் வீடியோஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இங்கிலீஷ் மீடியத்துக்கு ஆல்ரெடி நம்ம எல்லா சாப்டருக்கும் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் போட்டுட்டு இருக்கோம். 16வது கேள்வி பாருங்கள், ஹைட்ரஜனின் ஆற்றல் மட்ட வரைபடம் வரைக. அந்த படம் வரைஞ்சு அதுக்கான பாகம்லாம் சரியாக குறிச்சிருங்க.
ஆரத்தை கணக்கீடு அதெல்லாம் கேட்பாங்க. 18வது கொஸ்டின் தனிப்பான்கள் சிறுகுறிப்பு முக்கியமான கேள்விகள். இந்த கேள்வியெல்லாம் படித்து எழுதி பார்த்துருங்க. 20வது கேள்வி ஹைட்ரஜன் அணுவின் 5வது சுற்றுப்பாதை, அந்த கோணம் உந்தம் அதெல்லாம் போட்டு எழுதுங்க. அந்த ஃபார்முலாஸ் போட்டு தான் நீங்கள் எழுதணும். அடுத்து 5 மதிப்பெண் வினாக்கள் வந்துட்டு 21வது கேள்வி ஆல்ஃபா சிதைவின் நிகழ்வுடன் எடுத்துக்காட்டுடன் கேட்டிருக்காங்க. அதுக்கான எடுத்துக்காட்டு போட்டு நீங்கள் எழுதுங்க. சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுங்க. அப்போ தான் 5 மதிப்பெண்கள் உங்களுக்கு முழுசாக போடுவாங்க. 23வது கேள்வி அணுக்கரு பிளவு நிகழ்வினையும் அதன் பண்புகளையும் எடுத்துரைக்கன்னு கேட்டிருக்காங்க. அதன் பண்புகளையும் எடுத்து வைங்க. படம் வரைஞ்சு அதுக்கான பாகத்தை சரியாக குறிங்க. வேறு சேனலில் பார்த்தீங்கன்னா கேள்விகள் மட்டும்தான் போடுவாங்க, பதில்கள் நீங்கள் தான் கண்டுபிடிக்கணும். ஆனால் நம்ம சேனலில் அதுக்கான பதில்கள் தீர்வுகளோடு போட்டுட்டு இருக்கோம் பாருங்கள். உங்களுக்கு பதில்கள் மற்றும் கேள்விகளோட வீடியோ போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 24வது கேள்வி ஹைட்ரஜன் நிறமாலை பற்றி குறிப்பு வரைக. முக்கியமான கேள்வி. இதெல்லாம் எழுதி பார்த்துட்டு போயிருங்க பரீட்சைக்கு போகிறதுக்கு முன்னாடி. இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. எப்படி நீங்கள் studymaterials வாங்கி படிக்கிறதுன்னு நாங்கள் சொல்கிறோம். இதை நீங்கள் பரீட்சைக்கு போகும்போது ஸ்டடி மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோஸில் உங்களுக்கு கேள்விகள் மற்றும் பதில்களோடு தான் போட்டுட்டு இருக்கோம் பாடவாரியாக. எழுதி பாருங்கள் 5 மதிப்பெண் வினாக்களெல்லாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் எழுதும்போது. நீங்கள் நல்ல மதிப்பெண்கள் வாங்கணும்னா ஆக்கப்பூர்வமான வினாக்களும் சேர்ந்து படிங்க. அப்படின்னா creativequestions தான் நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.